வணக்கம், நான் அகிலாண்டேஸ்வரி ஜோதிடர், ஜலகண்டபுரம், சேலம் மாவட்டம். அதாவது அடுத்து மிதுன ராசிக்காரங்களுக்கு, மிதுன ராசி அவங்களுடைய குணாதிசயம்னு பார்க்க போனால் நல்ல புத்திசாலித்தனமானவங்களா, அறிவானவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே அவங்களுடைய குணம் எதையுமே தீர்க்கமாக செய்யக்கூடியவங்களா, தெளிவாக யோசித்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த யோக பலன் இந்த வருஷம் மேலே மேலே உயர்றதுக்கான வாய்ப்பை தெளிவாக தரும். அந்த நம்பிக்கையோடையே பார்க்கலாம். அதாவது இந்த வருஷத்தில் மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே வயசு ரீதியாக, திசா புத்தி ரீதியாக ஏதாவது பின்னடைவுகள், அதாவது ராகு திசை, கேது திசை அந்த மாதிரி நடக்காமல் பின்னடைவுகள் இல்லாமல் மட்டும் இருந்துட்டால் மென்மேலும் உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தான் இந்த வருஷம் கொடுக்கறதுக்கான யோகத்தை இருக்குது. லக்னத்துக்கு 4ஆம் இடத்தில் கேது, தாயார் ஸ்தானத்தில் கேது இருக்குது. தாயாருடைய உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் மிதுன ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். ஏதாவது அறுவை சிகிச்சை மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கிற அந்த தாயார் அமைப்புடையவங்களை கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துக்கங்க. இல்லாத பட்சத்தில் அதெல்லாம் நடந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷத்தில் கொடுக்கும். மேற்கொண்டு புதன் நீச்சபங்கமாகியிருக்கிற காரணத்தினால புதுசாக வீடு கட்டுறது, வீடு மராமத்து பண்ணுறது, நல்ல விரிவான வீடுகள் கட்டுறது, அது மாதிரியான யோகத்தையெல்லாம் இந்த புதன் கொடுக்கும். 12 குடையவன் நீ உச்சமடைந்தாலே, எந்த இடத்துல இருந்து உச்சமடைந்தாலும் அந்த ஜாதகருக்கு நல்ல நிம்மதி முழுசாக கிடைக்கக்கூடிய யோகமாக இருக்கும். இவங்களுடைய ஜாதகத்துக்கு ராசிக்கு 12 குடையவன் சுக்கிரனாய் உச்சமாகி ராகுவோட சேர்ந்து லக்ன ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமைஞ்சிருக்கிறாரு. போதாததுக்கு 11ஆம் இடத்தில் சூரியன் உச்சம். 11ல் சூரியன் இருந்தாலே அனைத்து தோஷங்களும் விலகும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அதாவது ஜாதகத்தில் என்னென்ன தோஷங்கள் இருக்குதோ அதெல்லாம் இந்த வருஷம் விலகி கிடைச்சி திருமண யோகம் இந்த ஜாதகருக்கும் தெளிவாக நல்ல விதமான வரனே அமைஞ்சு கொஞ்சம் சீக்கிரமாக அமையக்கூடிய யோகத்தை இந்த வருஷம் கொடுக்கும். அதே மாதிரி சூரியன் லக்னத்துக்கு 3ஆம் இடத்துக்குடையவராக இருந்து உச்சமாகி இருக்கிறாரு. கூட குருவோடு இருக்கார். தன்னுடைய குணம் தெளிவானதாக இருந்தாலுமே கொஞ்சம் அதிகபட்சமான முரட்டு சுபாவங்களை கொஞ்சம் கம்மி பண்ணிக்க பாருங்க. அப்போது நஷ்டம்னு பார்க்க போனால் பொருளாதார ரீதியாக இல்லை, உறவு ரீதியான நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பாக இந்த சூழ்நிலை அமைஞ்சு போயிடும். அதனால் அனுசரித்து இருக்கக்கூடிய குணமாக உங்களை மாற்றிக்க பாருங்கள். அதே மாதிரி லக்னத்துக்கு சந்திரனுக்கு 6ஆம் இடத்துக்குடையவன் 6, 11க்குடைய செவ்வாய் சனியுடன் சேர்ந்து 9ஆம் இடத்தில் அமைஞ்சிருக்குது. தாயாருக்கும் தகப்பனாருக்கும் ரெண்டு பேத்துக்குமே இந்த ஜாதகருடைய அமைப்பு பிரகாரம், மிதுன ராசிக்காருடைய அமைப்பு பிரகாரம் சின்ன சின்ன வைத்திய செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை தரும். நரம்பு சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி ஸ்கின் அலர்ஜி, அந்த மாதிரியான சின்ன சின்ன வைத்திய செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் சகோதரங்களிடமாக இருந்தாலும் சரி, நண்பர்களிடமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் எல்லா விஷயத்தையுமே அனுசரித்து போய்க்க பாருங்கள். இல்லாமல் இருந்தால் பகை அமைப்பு அப்படிங்கிறது வந்து முழுசாகவே கொஞ்சம் உங்களை பாதிக்கிற மாதிரியான வாய்ப்பை கொடுத்துரும். அந்த காரணத்தெல்லாம் கொஞ்சம் யோசித்து செயல்பட பாருங்கள். அதே மாதிரி லக்னாதிபன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த ராசிக்காரருக்கு 6, 6, 11 கூடையவராக இருக்கிறாரு. 6ஆம் இடம்னு சொல்லிச்சுன்னா ரோகஸ்தானாதிபன்னு நம்ம சொல்லுவோம். 6ஆம் இடத்துக்குடைய சனியுடன் சேர்ந்து இருக்கும்போது கை கால் வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அந்த மாதிரியெல்லாம் உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கே மிதுன ராசிக்காரங்களுக்கே இருக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் நிலையையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. மேற்படி இப்போ திருமணம், கல்வி, அதே மாதிரி நம்ம பொருளாதார சூழ்நிலை எல்லாமே உயர்வடையக்கூடிய வாய்ப்பு கிட்டத்தட்ட 90% இருக்குது. மேற்கொண்டு உங்களுடைய உழைப்பை முழு நம்பிக்கையோடு செலுத்தும் போது அதுக்கான லாபத்தை தெளிவாகவே கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா முழுச ஒரு தெளிவான முடிவு, தீர்க்கமான ஒரு பிளான் பண்ணிட்டு அந்த நீங்கள் எடுத்து வைக்கிற ஸ்டெப்பை எடுத்து வைங்க. வெற்றி முழுசாக 100% கிடைக்கிறதுக்கான யோகத்தை மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் கையில் எடுத்துகிட்டு வருது. அதனால் அது சார்ந்த எல்லா அமைப்பையும் நீங்கள் வந்து உருவாக்கிக்க பாருங்கள். அதே மாதிரி பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது தேவைகள் இருக்கிற பட்சத்தில், பூர்வ புண்ணியத்தில் விரிவாக்கம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிற பட்சத்தில் அதெல்லாமே உங்கள் கை மேலே நின்று நீங்களாக செஞ்சுக்கக்கூடிய அமைப்பை தரும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இதுவரைக்கும் இருந்திருந்தாலும் அது எல்லாமே மாறி கிடச்சி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையாக கொடுக்கும். பொன், பொருள், நகை எல்லாமே சேர்ந்து கிடச்சி அந்த யோகம் அதிகபட்சமாக சந்தோஷமாக ஒரு நிம்மதியோடு இருக்கக்கூடிய ராசிக்கார் யாருன்னு கேட்டுச்சுன்னா மிதுன ராசிக்காரங்களும் சேர்ந்து இருக்கும். இந்த ராசி இந்த வருஷம் ஏழரை சனியும் முடிஞ்சிருச்சு. குரு பலன்லேருந்து ராகு கேதுலேருந்து எல்லாமே இந்த ராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்குது. அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் இவங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில தான் இருக்குது. ஆக மொத்தம் இந்த வருஷம் ஜெயிக்கக்கூடிய ராசிகள்னு பார்க்க போகும்போது மிதுன ராசியும் சேரும். மிதுன ராசியும் சேரும். உங்களுடைய உழைப்பு மட்டுமே அந்த இடத்துல தேவையாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியான திசா புத்திகள் என்ன நடந்துட்டு இருக்குது அதுவும் சேர்ந்து அதுக்கான என்ன பரிகாரங்கள், நான் சொல்கிறது ஆன்மீக பரிகாரங்கள், அதை செஞ்சு தெளிவான ஒரு ஜாதகமாக மாற்றிக்கங்க. லாபங்கள் நல்ல விதமாகவே கிடைக்கும். அதாவது பெருமாளுக்கான புதனுக்கானவர் பெருமாள், பெருமாள் வழிபாடு இந்த ஜாதகருக்கு நல்லாயிருக்கும். இந்த மிதுன ராசிக்கார் எல்லாத்துக்குமே பெருமாள் வழிபாடு நல்லாயிருக்கும். சனிக்கிழமை தவறாமல் பெருமாள் வழிபாடு, அதுவும் சுக்கிரன் ஓரையில் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே நல்ல விதமாக கிடைக்கிறதுக்கான பாசிட்டிவான எனர்ஜியாக கிடைக்கிறதுக்கான யோகத்தை உங்களுக்கு பெருமாள் வழிபாடு கொடுக்கும். திருப்பதி போகலாம். திருப்பதி போகும்போது இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே திருப்பதி போகலாம். திருப்பதி போகும்போது அந்த லாபத்தை ரெட்டிப்பாக்கி கொடுக்கக்கூடிய யோகத்தை இந்த வருஷம் இந்த மிதுன ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே கொடுக்கறதுக்கான சூழ்நிலைகள், அந்த அமைப்புகள் எல்லாமே இந்த வருஷம் 100% இருக்குது. ராஜயோகமான சூழ்நிலைகள் இருக்குது. பயன்படுத்திக்கிறதுக்கு மறந்துக்காதீங்க.